ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான க்ரீன் ஃபிஷ் ரெசிபியோடு வந்திருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன். அண்ட் தேவையான அளவு வந்து ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, அந்த முழு மல்லியில் அது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 1 இன்ச்சு இஞ்சி. ஸோ அது கூடவே வந்து நான் ஒரு 3-4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பைண்டிங்க்காக நம்ம வந்து கொஞ்சம் அந்த மீனோட ஒட்டணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இது அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையுமே இது கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீன் வந்து நான் வந்து காணாங்கெழுத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 2 பாதியாக வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து ஃபிஷ் உள்ளெல்லாம் நல்லா இறங்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். ஸோ கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரண்ட்டும் பேக் சைடும் வந்து நல்லா தடவிட்டு நம்ம வந்து ஒரு 10 to 15 minutes அதை ரெஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஆயில் விருப்பமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த கருவேப்பிலையை நறுக்கி இது கூட போட்டுட்டு இதை நல்லா ஒரு சைடு வந்து நம்ம குக் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமமே ரெண்டு சைடும் சேர்த்தே ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். பட் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் டைம் கூட கூடுதலாக வச்சு நல்லா மீடியம்லேயே வச்சு அழகாக குக் பண்ணுங்கள். ஒரு பர்ஃபெக்டான க்ரீன் ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக செய்கிற ஃபிஷ் ஃப்ரையை விட இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Enga Ooru Madras சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான ரெசிபீஸ்லாம் வந்துகிட்டே இருக்க போகுது. Thanks for வாட்சிங்.